அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2026ஆம் ஆண்டு தைப்பூச திருநாள் வந்து என்னைக்கு வருகிறது, நாம் 48 நாட்கள் விரதம் இருக்கணும் என்றால் வந்து என்னைக்கு நம்ம தொடங்கணும், 21 நாட்கள் விரதம், 11 நாட்கள் விரதம், 7 நாட்கள் விரதம்லாம் என்னைக்கு தொடங்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவில் வந்து இருக்குது. அதனால் வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் வந்து தைப்பூச விரதம் வந்து இருக்க போறீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து ஓம் முருகான் டைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு பல்வேறு தினங்கள் வந்தாலும், திதிகள் வந்தாலும், சஷ்டி வந்தாலும் தைப்பூச விரதம் வந்து கோலாகலமாக திருவிழா மாதிரி கொண்டாடப்படுகிறது. சரி, இந்த 2026ஆம் ஆண்டு தைப்பூசம் வந்து என்னைக்கு வருதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? பிப்ரவரி 1ஆம் தேதி 2026ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தைப்பூச திருநாள் வருகிறது. சரி, இப்போ 48 நாட்கள் வந்து விரதம் இருக்கிறவங்க வந்து என்னைக்கு வந்து தொடங்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 15ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வந்து நீங்கள் வந்து 48 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் வந்து மாலை போட்டு நீங்கள் வந்து விரதம் இருப்பதற்கு வந்து தொடங்கலாம். சரி, என்னால் வந்து 48 நாட்கள் இருக்க முடியலன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து 21 நாட்கள் விரதம் இருக்கலாம். 21 நாட்கள் விரதம் இருக்கிறது வந்து என்னைக்கு ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 11ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். சரி, எனக்கு இப்போ 21 நாளுமே எனக்கு வந்து விரதம் இருக்க முடியலைன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து 7 நாட்கள் கூட நீங்கள் வந்து விரதம் இருந்து வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். 7 நாட்கள் விரதம் வந்து என்னைக்கு இருக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜனவரி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த நாட்களில் வந்து எனக்கு விரதம் இருக்கிறதுக்கு முடியலன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து தைப்பூசம் அன்று கூட நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். அன்னைக்கு முழுக்க வந்து நீங்கள் வந்து உபவாசமாக இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது வந்து ரொம்பவே விசேஷமானது. ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா தைப்பூச திருநாள் வந்து காவடி எடுப்பாங்க, பால் குடம் எடுப்பாங்க, அழகு குத்துவாங்க. இந்த மாதிரிலாம் பல்வேறு விதமான வேண்டுதல்களை வந்து இந்நாளில் வந்து முருகப்பெருமானுக்கு செலுத்தி வந்து நன்றி சொல்லுவாங்க. சரி, நான் இப்போ வந்து கோவிலுக்கு போகல, வீட்டில் இருந்தே வந்து தைப்பூச விரதம் வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து அன்னைக்கு முழுக்க உபவாசமாக இருங்கள். காலையில எழும்பி நல்லா குளிச்சு சுத்தபத்தமாக இருந்துட்டு பூஜை அறையில் வந்து முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி மாலை போட்டு வழிபாடு செய்யுங்கள். மேலும் வீட்டில் வந்து வேல் முருகன் சிலை இருந்தால் தாராளமாக கண்டிப்பாக அபிஷேகங்கள் செய்யுங்கள். உங்களால் முடிஞ்ச ஒரு 3 அபிஷேகமாவது, அட்லீஸ்ட் ஒரு அபிஷேகமாவது கட்டாயமாக செய்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நெய்வேத்தியமாக உங்களுக்கு என்ன முடியுதோ ஒரு துண்டு அச்சுவெல்லம் கூட வைத்து கூட நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி எது வேணாலும் பாராயணம் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை வந்து காலையில் ஒரு 21 முறை சொல்லுங்க, மாலையில் ஒரு 21 முறை சொல்லுங்கள். இவ்வாறு சொல்லி வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து விரதம் இருந்து தைப்பூச நாளில் வந்து வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய தலையெழுத்தே மாற்றி தரக்கூடியது தான் இந்த தைப்பூச திருவிழா. அதனால் வந்து யாருமே தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானை வந்து வணங்கி உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். தொழில் நடத்திட்டு இருக்கிறவங்க வந்து தொழில் எனக்கு முன்னேற்றமே இல்லைன்னு சொல்லி சொல்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் இல்லாதவங்க, தீராத கடன் உள்ளவங்க, நோய் நொடியில் உள்ளவங்க கண்டிப்பாக அந்த தைப்பூச விரத நாட்களில் வந்து விரதம் இருந்து உங்களுடைய வேண்டுதல்களை நிச்சயமாக நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். முருகப்பெருமானை நம்பி விரதம் இருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.